அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு வியாழக்கிழமையில் பிறந்தவங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வியாழக்கிழமையில் பிறந்தால் அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க என்ன கடவுளை வழிபாடு பண்ணணும், அவங்களுடைய கோரிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வியாழக்கிழமையில் ஒருவர் பிறந்தால், வியாழன் என்பது குரு. ஜாதகத்தில் குரு மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா நீங்கள் ஊருக்கே புத்தி சொல்லக்கூடிய மாமனிதராக இருப்பீங்க. அப்போ இது வியாழக்கிழமை சாதாரண விஷயமானு பாருங்கள். அப்போ இது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒருவர் பிறந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லா ஒரு சிறப்பான முறையில் அவங்க வாழணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்கும். இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க குருவோட அம்சமாக இருக்கிறனால இவங்க ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்களான்னு இவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு குருமார்கள் கிடைக்க மாட்டாங்களா, எனக்கு ஒரு நல்ல வழி காமிக்க மாட்டாங்களா, என்னோடய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்காதா, இப்படியெல்லாம் ஜாதக ரீதியாக அவங்க தேடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் வியாழக்கிழமையில் ஒருவர் பிறந்தால் அந்த வம்சத்தில் யாரோ ஒருத்தர் பெரிய மகானாக பிறந்து பெரிய குருமார்களாக பிறந்து அவங்க கடைசி காலத்தில் ஒரு பெரிய சாமி மாதிரி இருந்து புத்தி சொல்லக்கூடியவங்களாம் அந்த குடும்பத்தில் ஒருத்தர் தாத்தா பாட்டி இருந்திருப்பாங்க. அப்படி இருந்து தவம் பண்ண குழந்தை தான் வியாழக்கிழமை பிறக்குமா. அப்படின்னா பாருங்கள், வியாழக்கிழமை குருவோட அம்சம் அல்லவா. இவங்க எப்பவுமே வியாழக்கிழமையாச்சுன்னா சித்தர்களுடைய ஜீவசமாதி கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் அந்த கர்மா குறையும். கடவுளை எத்தனை கடவுளை வேணாலும் கும்பிடலாம், ஆனால் வியாழக்கிழமை குருமார்களை கும்பிடணும். ஏன் குருமார்களை கும்பிடணும் அப்படின்னா, நல்லா வாழ்ந்து நல்லா ஒரு பொய் இல்லாமல் திருட்டு இல்லாமல் உண்மையாக பிறந்து வளர்ந்து இந்த உலகத்துக்கு நல்ல புனிதமான ஆன்மாவாக எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினச்ச ஜீவன் கொஞ்சம் காலங்கள் ஆக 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 ஒரு 150 வயசு ஆக ஆக ஒரு 70 80 90 100 வயசு ஆகும்போது அவர் ஒரு குருஸ்தானத்தில் இருப்பார். அந்த ஆன்மா சாந்தி ஆயிடுச்சுன்னா அவங்கள ஒரு ஜீவ சமாதி மாதிரி ஆக்கிடுவாங்க. அந்த காலத்தில் இவர் நல்ல மனிதராச்சே, அவருக்கு ஒரு தனி சமாதி ஏற்படுத்திடுவான்னு சொல்லி அவங்கள அது வழிபாடு பண்ணி பெரியவங்கெல்லாம் போய் அவங்கள வந்து அமாவாசை பௌர்ணமியில் கும்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜீவ சமாதி தான் இந்த உலகத்தில் இப்போ கோடிக்கணக்கான ஜீவ சமாதிகள் ஆனதுக்கு காரணம். எல்லாரும் நல்லா வாழ்ந்து பொழைச்சவங்களே நிறைய பேர் இருக்காங்க. இந்த காலங்களில் மட்டும்தான் கொஞ்சம் அவசர உலகமாக இருக்கிறனால எல்லா விஷயத்தையுமே உணர்வு பூர்வமான ஒரு விஷயங்கள் எல்லாமே அசால்ட்டாக போகுது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒருவர் நல்லா வாழ்ந்து பொழைச்சாருன்னா அவருக்கு ஒரு மகுடம் சூடி உலகமே அந்த ஊரே பாராட்டும். நல்ல ஒரு காலத்தில் அவர் எப்படி பிறந்தார் தெரியுமா, எப்படி வளர்ந்தார் தெரியுமா, எத்தனை மக்கள் அவர் காப்பாற்றினார் தெரியுமா, இப்படியெல்லாம் நிறைய சொல்லி சொல்லி பார்க்குறக்கே அவங்களுக்கு காலம் பத்தாது. அப்படியெல்லாம் செஞ்சு வைப்பாங்க. அப்போ இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு எப்படி குருமார்களுடைய படத்தை வச்சுருக்கணும்.
நீங்கள் எப்பவுமே வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள் யாரை வேணாலும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தருக்கு சொல்லக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச காஞ்சி பெரியவா இருக்கிறாரா அவருடைய படத்தை வைக்கலாம். மகரிஷி இருக்கிறாரா அவரை வைக்கலாம். உங்களுடைய இதில் சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்களா அவங்களுடைய படத்தை வைக்கலாம். வியாழக்கிழமை பிறந்தவர்களுடைய ஒரு குடும்பத்தில் ஒரு குருமார்களுடைய படத்துக்கு விளக்கேற்றிட்டு வந்தால் தான் அந்த குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுசாக கிடைக்குமா. அப்போ வியாழக்கிழமை ஜாதகத்தில் வந்து குரு கெட்டு போகாமல் இருந்தால் குருவோட ஆசீர்வாதம் எப்பவுமே கரண்ட் இருக்குமா. அதனால தான் குரு இல்லாத வெத்தை குருட்டு வெத்தேனாங்க. இந்த வியாழக்கிழமை பிறந்தால் அவ்வளோ ஒரு அம்சம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வியாழக்கிழமை அன்னைக்கு முத முதல் விருந்தாளி வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வீட்டில் சாப்பாடு போட்டீங்கன்னா அந்த விருந்து மருந்தாகி அந்த உறவு கட்டாயிரும். என்றைக்குமே வியாழக்கிழமை அன்னைக்கு முதல் விருந்தாளி கூப்பிடக்கூடாதுன்னு ஆதி காலத்தில் பஞ்சாங்கத்திலே குறிப்பிட்டிருக்கு. அன்னைக்கு குருமார்களுக்கு போய் சாப்பாடு போய் உணவு படைக்கிற காலம் அது. அப்போது இந்த ஜாதகத்தில் முன்னோர்களுடைய வம்சத்தில் அந்த காலத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஆதி காலத்தில் நல்லா தான் வாழ்ந்திருக்காங்க. அப்போது அந்த ஒரு முறை இன்றைக்கி கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுனா வியாழக்கிழமையில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அம்சம் உண்டு. உங்களுக்கு ஜாதகத்தில் பாருங்கள், நீங்கள் பௌர்ணமி அமாவாசையில் வியாழக்கிழமையில் இந்த மாதிரி நாட்களில் ஏதாவது ஒரு ஜீவ சமாதி, ஆத்மாத்மான ஒரு ஜீவ சமாதி இருந்தால் அந்த கோவிலில் போய் கொஞ்சம் நேரம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அத்தனை கோரிக்கைகளையும் சரி செய்து நீங்கள் எல்லாமே கடவுளை நீங்களே பார்த்துக்கன்னு கோரிக்கை சமர்ப்பணம் செஞ்சிட்டிங்கன்னா அதில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுங்க? நம்ம ஜாதகத்தில் நம்ம கர்மாவை குறைக்கிறதுக்கு நாம் பிறந்த கிழமையே குருமுடைய கிழமை. வருஷ வருஷம் நீங்கள் குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா தான் வியாழக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சார்ஜ் போட்ட மாதிரி இருக்கணும்னா குருமார்களை நம்ம கெட்டியாக பிடிக்கணும் பாருங்கள். அதனால தான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, குரு கெட்டான் கூறு கெட்டான், இப்படியெல்லாம் ஏன் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்க? குருவை கெடுக்காமல் வச்சுக்கணுமா, குருவோட சாபத்தை நம்ம வாங்கக்கூடாதான். அப்போ குருவோட சாபத்தை நம்ம வாங்கினதுனால தான் அந்த குருவோட ஜாதகத்தில் குருவோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்காம நம்மளுக்கு யாருமே வழிகாட்டுறதுக்கு பிறக்கலையேங்கிற ஒரு விஷயமெல்லாம் இந்த உலகத்தில் நடக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம்தான். அப்போ இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் முழுமையாக தெரியுது இல்லையா? அப்போ உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் இருக்கிறவங்களுடைய படங்களை எல்லாம் நீங்கள் எப்பவுமே வச்சுருக்கணும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ராஜாக்கள் வாழ்ந்த அரண்மனையில் போய் பார்த்தீங்கன்னா ராஜா வம்சமே பெரிய வம்சம். அவரோட தாத்தா படத்தை வரைஞ்சி வச்சுருப்பாங்க, அவரோட முப்பாட்டனோட படத்தை வரைஞ்சி வச்சுருப்பாங்க.
எதற்காக? ஒரு காலத்தில் அவங்களோட ஆத்மாவெல்லாம் இங்கே வாழ்ந்துட்டுருக்குது, அவங்கெல்லாம் இங்கே உயிரோடு தான் இருக்காங்க, அந்த இடத்துல தான் நான் இருக்கேன்னு சொல்லி ஒரு போருக்கு போகும்போதும் கூட அந்த தாத்தா படத்தை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அந்த போருக்கே போவாங்களாம். அப்போ அவங்கெல்லாம் அந்த காலத்தில் ஒரு பொக்கிஷத்தை பொக்கிஷமாக வச்சுருக்கும் போது நம்ம வாழ்ந்த முன்னோர்களே குருமார்கள் தானே, ஏன் அவங்கள நம்ம ஒரு வரைபடமாக வச்சு அவங்களுக்கு ஒரு உயிரோட்டமாக நம்ம சாமி கும்பிடக்கூடாது? நம்ம வீட்டில் முன்னோர்கள் வாழ்ந்தாலே நம்ம வீட்டில் குருமார்கள் வாழ்ந்தது போல். நீங்கள் அவங்கள வரவழைக்கிறது தான் உங்களுடைய திறமை. ஆனால் வரவழைச்சிட்டிங்கன்னா அவங்க வந்தவங்க திரும்பி போக மாட்டாங்க. எனக்கு இங்கேயே சாமி கும்பிட்றாங்க, இங்கேயே எனக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்கன்னு அந்த ஆன்மை இங்கேயே இருக்குமா. அப்போ இதெல்லாம் பாருங்கள், வியாழக்கிழமையில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை யோகம் இதுதான். அப்போது நாம் எத்தனையோ கஷ்டங்களெல்லாம் இருக்கும், எத்தனையோ துன்பங்களெல்லாம் இருக்கும். ஆனால் நல்லா வாழ்கிறதுக்காக பிறந்து நாம் கஷ்டத்தோடு வாழணுங்கிற பிறப்பு விதியை நாம் எதுக்கு எடுத்துக்கணும்? கொஞ்சம் காலம் வாழப்போகிறோம். அந்த கொஞ்சம் காலம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தால் இந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம திருப்தி அடையும். ஏன்னா நம்ம 120 வருஷம்தான் ஒரு மனிதனுக்கு ஆயுள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம அந்த ஆயுள் வந்து 120 வருஷம் பூர்ணமாக வாழ்கிறோமான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ வாழும் காலம் கொஞ்சம், அந்த வாழ்ந்து தான் பார்க்கணும் நெஞ்சம். அப்போ இது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த குருமார்களை நல்லா கெட்டியாக பிடிச்சு வியாழக்கிழமையில் பிறந்தவங்க உங்களுடைய பர்சுக்குள்ளே மானாசிகமான குருவை கரெக்டாக வைங்க. அவர் உங்களோட ட்ராவல் பண்ணட்டும். உங்களுக்கு ஒரு கெட்டது ஒன்று நல்லதுன்னு கெட்டது நடக்கும்போது உங்கள் பர்ஸில் வச்சுக்கக்கூடிய குரு உங்களோட வாழ்ந்துட்டு இருக்கிறனால அது அப்படியே முன்னாடி போய் விலக்கி விட்டுருவார். என்னுடைய சீடனை நீ தொடாத, இன்னும் இந்த பூமியில் நல்லா வாழட்டுன்னு அந்த குரு உங்களுக்கு முன்னாடி இருப்பாராம். அதனால் குருவோட ஆசீர்வாதமே, குருவோட பார்வை, குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொன்னது இதுதான். அதனால் மக்கள் எல்லாரும் வியாழக்கிழமை பிறந்தவங்க மங்களகரமாக இருக்கணும். வியாழக்கிழமைக்கு பிறந்தவங்க வீட்டில் மஞ்சள் கிழங்கு ஒன்று வாங்கி அதை மண்ணில் வச்சு அதை உயிர் வந்துச்சுன்னா டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வாங்க. ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் அந்த கிழங்கு வந்ததுக்கப்புறம் அதை உரசி அதை நெத்தியில் எடுத்து மங்களகரமாக வியாழக்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் நெத்தியில் வச்சுட்டு வாங்க. கேரளாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு மஞ்சள் வச்சுருப்பாங்க, ஒரு சந்தனம் வச்சுருப்பாங்க. அது ஏன்? அந்த குரு அம்சம் வந்து முகத்தில் இருக்கணுமா, அதுக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரும் சந்தனம் வச்சுருப்பாங்க. அதுதான் குருவோட அம்சம். நம்மளும் வைக்கலாமே, நல்லதே நடக்கும். வியாழக்கிழமை பிறந்தவங்க நல்லா இருக்கணும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியேன் சுப மாரிமுத்து இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். இது ஆன்லைன்லேயே கீழே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். மற்றது ஜோதிடம் நம் பார்க்கும் இடம் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது.
மற்ற தினங்கள் திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சென்னையில், மற்ற தினம் திருப்பூர். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தையும் ஒரு நாள் பார்த்து உங்களுடைய கர்மாக்களை கண்டுபிடிச்சி கரெக்டான ஒரு ஆலயத்துக்கு போய் கடவுளை போய் வணங்கிட்டு வந்தால் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. அப்போ இப்படியெல்லாம் செஞ்சு நல்ல விதமாக வரணும்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.